கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வந்தது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் நிறைய பேர் என்று சொல்லுவாங்க, பிரச்சனைகளை தாங்க முடியல பிரதர், தாங்க முடியாத பிரச்சனைகள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் ஏதாகிலும் இருக்குமேயானால், தாங்க முடியாத பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருப்பீர்களேயானால், ஒன்று நம்புங்க, எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு வந்தது. வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, நீதிமொழிகள் 23:18. நிச்சயமாகவே உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. என்ன நம்பணும்? நான் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையில தேவன், எல்லா பிரச்சனையிலிருந்து என்னை விடுவிப்பா, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு உண்டு அப்படின்னு நீங்கள் விசுவாசிங்கன்னா எல்லா பிரச்சனையும் இன்றோடு முடிந்து போகும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இதுவரை கண்ட பிரச்சனைகளை இனி நீங்கள் காண்பதே இல்லை, மாற்றமே இல்லை. என் அன்பு தெய்வ சனமே, உங்கள் வாழ்க்கையில் சொல்ல முடியாத தாங்க முடியாத பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி, அதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. வேதாகமத்திலே ஒரு மிக முக்கியமான வசனம், ஏசாயா 60:20. ஏசாயா 60:20. உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போயின. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கம், துக்க நாட்கள் அது முடிந்து போகும். எல்லா பிரச்சனைகளையும் தேவனாய் கர்த்தர் முடித்து வைப்பா. மனிதர்கள் வேணா பிரச்சனைகளை துவங்கலாம், ஆனால் தேவன் அப்படி அல்ல. அந்த பிரச்சனைகளை எல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் முடிந்து போக பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர். இதுவரைக்கும் உங்களுக்கு விரோதமாக பிசாசின் கிரியையா அத்தனையும் கர்த்தர் முடிந்து போக பண்ண போகிறார். திருச்சி பட்டணத்தில் ஒரு குறிப்பிட்ட ஃபேமிலி என்னை ஜெபிக்கிறதுக்காக என்னை அழைச்சிருந்தாங்க.
நாங்கள் போன பொழுது அவங்க சொன்ன காரணம், சொல்ல முடியாத பிரச்சனைகள், சொல்ல முடியாத பிரச்சனைகள் ஒவ்வொன்றா சொன்னாங்க. இந்த பிரச்சனை இந்த வருஷம் ஆரம்பிச்சிச்சு, இந்த பிரச்சனை என் மகனுடைய வாழ்க்கையில் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு, இப்படி இந்த பிரச்சனை இருக்கிறது. ஆனால் அன்னைக்கு கர்த்தர் சொன்னார், இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வந்தது, இனி இந்த பிரச்சனைகளை நீங்கள் காண மாட்டீங்க. பிரியமானவர்களே, ஆச்சரியம் என்னன்னா, தேவனாய் கர்த்தர் அன்றைக்கு அந்த பிரச்சனை எல்லாற்றுக்கும் ஒரு முடிவை கொடுத்தா. அதற்கு பிறகு அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறியது. இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை தொடர்ந்து வருகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கர்த்தர் கொடுக்க போகிறார். கர்த்தர் முடிவு கொடுத்தா தான் முடியுங்க. கர்த்தர் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ண போகிறார். உங்களுக்கு விரோதமாக தீமையாக ஸ்டாப், உங்களுக்கு விரோதமாக போராட்டமாக ஸ்டாப். எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கர்த்தர் கொடுத்து ஒரு புது துவக்கத்தை கர்த்தர் கொடுக்கிறார். என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, பிரச்சனைகள் எல்லாம் முடியட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரச்சனைகள் எல்லாம் முடிந்தது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.